இன்றைக்கி பெரும்பாலும் ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாத ஒரு நிலை காணப்படுது. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளைக்கு மூளைக்கு வந்து அந்த குழந்தையின்மை சென்டர், அதாவது இப்போ ஃபெர்டிலிட்டி சென்டர்கள் வந்து அதிகமாகிட்டு வர்றதுக்கு காரணம் போதிய சத்தான உணவுகள் இல்லாத ஒரு காரணம் ஒன்று, அதிகப்படியான உடல் உஷ்ணம், உணவில் உரம் அதாவது ரசாயன உரங்கள் கலந்த உணவுகள் எடுக்கும் பொழுது நம்மளுடைய உயிரணுக்களானது பாதிக்கப்படுது. ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லாத இருக்கிறதுக்கும், ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் உற்பத்தி இல்லாத இருக்க உயிரணுக்கள் உற்பத்தி இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இன்றைய உணவுகள் முறை, அப்புறம் வாழ்வியல் முறை. இதை நம்ம மாற்றலை அப்படின்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார இன்றைக்கி குழந்தை இல்லாத பிரச்சனைன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக நாட்டில் உருவெடுக்கும். உலகம் அழிவு அப்படின்றது அது போர்னாலேயோ இல்லை வேறு எந்த ஒரு விஷயத்தினாலேயோ அழிவு இல்லை, மக்கள் தொகை குறைவுனாலையும் குழந்தை இல்லாத பிரச்சனைனாலையும் தான் உலக அழிவு வந்து ஏற்படக்கூடிய ஒரு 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 தன்மை இருக்குது இப்போதைக்கு. இப்போது அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி ஆண்களுக்கு வந்து தேவையான ஒரு மூணு விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து டெய்லி உணவில் ஒரு பாலில் கூட கலந்து குடிக்கலாம். ஒன்று அரசம் விதை, ஆலம் விதை, அத்தி விதை. இது மூணு விதையும் இல்லாமல் எந்த ஒரு ஆண்மை மருந்தும் குழந்தையின்மை மருந்தும் உருவாக்க முடியாது எந்த ஒரு வைத்தியராலையும். அப்போ இந்த மூணு விதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விதை. இது வந்து அரச மரத்து விதை. இது வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு பழமையான ஒரு மரத்துலேருந்து நாம்ளே சேகரிக்கக்கூடிய ஆலம்பழத்துலேருந்து அரசம்பழத்துலேருந்து எடுக்கக்கூடிய அரச மரத்தினுடைய விதை இது. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு நூறு ஆண்டுகள் பழமையான ஆலமரத்துலேருந்து விழக்கூடிய அந்த பழங்களை சேகரித்து எடுக்கக்கூடிய விதை இது. அதே மாதிரி தான் இந்த அத்தி விதையும் ஒரு நூறு ஆண்டுகள் பழமையான அத்தி மரத்துலேருந்து அந்த விதைகளை சே பழத்துலேருந்து சேகரித்த விதைகள் இது. அப்போது நம்மளுடைய தாது பூசி லேகியத்துலேயும் சரி, மகாதாது சஞ்சீவி லேகியத்துலேயும் சரி, இந்த லே இந்த மூணு விதைகளும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்கும் பொழுது இந்த ஜீரோ நிலையில் இருக்கக்கூடிய கவுண்ட்டை கூட நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகளோடு நம்மளுடைய லேகியத்தையும் மருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளார அவங்களுடைய கவுண்டிங்கை வந்து அறுபது மில்லியனுக்கு தாராளமாக நம்ம கொண்டு வந்து நார்மலுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்க முடியும். அது மாதிரி நிறைய பேருக்கு நம்ம ஜீரோ நிலையிலிருந்தும் சரி, அதாவது ஒரு உயிரணுக்கள் கம்மியான நிலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஜீரோ நிலையில் இருந்தவங்களுக்கும் சரி, நம்ம மருந்துகளை எடுத்து நிறைய பேருக்கு ரிசல்ட் நிறையாவே இருக்குது. குழந்தை பாக்கியம் நம்ம நிறைய பேருக்கு நம்ம மருந்தால் கிடச்சிருக்கு. அப்போது வேணுன்றவங்க நம்மளுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். அவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி மருந்து வரும். அந்த மருந்தை வந்து நீங்கள் பயன்பெற்று சாப்பிடும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை உடம்புல ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.